அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு Islamic hadees. தூங்குவதற்கு முன்னால் இதை பத்து முறை நீ ஓதினால் சொர்க்கத்தில் உனக்கான இடம் பாதுகாக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மந்திர சொற்களில் சிறந்த மந்திர சொல் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இதை பற்றி மேலும் பெருமானார் அவர்கள் கூறினார்கள். ஒரு நாள் அஃபீ பின் மாலிக்குல் அஜ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். என் பையனை காணவில்லை நாயகமே, அதற்கு என்ன செய்வது? அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஹவுல வலா குவத்த ஓதிக்கொள்ளுங்கள். அவர் உடனே தன் மனைவியிடம் போய் சொன்னார்கள். பெருமானாரிடம் போய் கேட்டேன், அவர் லா ஹவுல வலா குவத்த ஓத சொன்னார்கள் என்று கூறினார்கள். உடனே வீட்டில் இரண்டு பேரும் சேர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில தினங்கள் தான் ஆகிறது. இரவு நேரத்தில் திடீரென்று கதவு தட்டப்படுகிறது. யாரென்று திறந்து பார்த்தால் தனது மகன் நாலாயிரம் ஆடுகளோடு திரும்ப வந்து நிற்கிறார். தனியாக போன மகன் நாலாயிரம் ஆடுகளோடு வந்து நிற்கிறாரே என்று உடனே இரவோடு இரவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நிறுத்துகிறார். போன மகன் கிடைச்சிட்டாரு. அதற்கு பெருமானார் அவர்கள் காரணம் கேட்கிறாரு. மகனும் காரணம் சொல்றாரு. என் எதிரிகள் என்னை கடத்தி சென்றார்கள், என்னை கொலை செய்வதற்காக. அது சங்கைக்குரிய மாதமாக இருந்ததால் கொலை செய்யாமல் ஆடு மேய்ப்பதற்காக என்னை போட்டிருந்தனர். என்னை பாதுகாப்பதற்காக ஒருவனையும் வைத்திருந்தனர். அவன் குடித்துவிட்டு உறங்கிக் கொண்டிருந்தான். அதனை பயன்படுத்தி கொண்டு நான் ஓடி வந்தேன். மதீனாவின் எல்லை வரை ஓடி வந்து திரும்பி பார்த்தால் நான் மேய்த்த ஆடுகளும் என்னோடு சேர்ந்து ஓடி வந்திருக்கின்றன. கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறார்கள். பார்த்தீர்களா பார்த்தீர்களா, லா ஹவுல வலா குவத்தை என்ன வேலை செய்திருக்கிறது? உங்கள் மகனை மட்டுமல்ல, நாலாயிரம் ஆடுகளையும் கூட்டி வந்தது. இதுதான் அந்த மகத்துவம் நிறைந்த சொல். அதனால் தான் தூங்குவதற்கு முன் பத்து முறை இதை ஓதினால் சொர்க்கத்தில் உனக்கான இடம் பாதுகாக்கப்படும் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.